இன்றைக்கி வந்து நம்ம மேலப்பாளையம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது தெரியுமா, அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு வேன் போட்டிருக்காங்க. இந்த வேனில் வந்துட்டு நுரையீரல் சளி, நுரையீரலுக்குண்டான எக்ஸ்ரே வந்து ஃப்ரீயாகவே எடுத்து கொடுக்குறாங்க. இது காலையில் ஆக்சுவலாக வந்து ஒரு இவங்க வந்திருக்காங்க, வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ கிளம்ப போகிறாங்க. இதுக்கு வந்துட்டு நீங்கள் நாளைக்கும் இது உண்டு சரிங்களா. இன்றைக்கி இருபத்தி எட்டாம் தேதி, நாளைக்கு இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை. நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்துட்டு மேலப்பாளையம் உழவர் சந்தை இருக்குது தெரியுமா, அதுக்கு பக்கத்தில் இந்த வண்டி போட்டிருப்பாங்களாம். இங்கே வந்து ஃப்ரீயாகவே நுரையீரல் எக்ஸ்ரே வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி எடுக்கிறாங்கன்னு. ஆக்சுவலாக இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு இந்த எக்ஸ்ரே வந்துட்டு இந்த வேனுக்குள்ளே தான் சரிங்களா. பயந்துட வேண்டாம், தமிழ்நாடு கவர்மெண்ட் தானே போட்டிருக்காங்க சரிங்களா. இதுக்குண்டானது நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. இன்னைக்கு காலையிலேருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்காங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ தெரிஞ்சுக்கோங்களேன், தெரிஞ்சவங்களும் சரி மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாகவே நுரையீரலில் சளி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களோட ஏஜ், அட்ரஸ் எல்லாமே இதில் வந்து எழுதிடணும். எழுதுனதுக்கப்புறம் இந்த வேனுக்குள்ளே கூட்டு போயிடுவாங்க. நுரையீரல் எக்ஸ்ரே சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து முடிச்சாச்சு. இந்த மாதிரி இந்த தகவல் யாருக்கும் நுரையீரல் எக்ஸ்ரே எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டு எல்லா மக்களும் நாளைக்கு காலையில் ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஏழு மணிலேருந்து ஒரு பதினொன்றரை மணி வரைக்கும் வந்து உழவர் சந்தைக்கு உள்ளே வச்சு தான் வந்து எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ மற்ற மக்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு நீங்களும் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க.